ஆனால் இப்போ இங்கே வந்து உங்களுக்கு வேலை நேரங்கிறது வந்து காலையிலையும் சாயந்தரம் தான். அந்த வெயில் இல்லாத டயத்தில் தான் அதிகமாக பார்க்குறாப்புல இருக்கும்.
ஆமாம் ஆமாம், காலைல வருவோம்.
ஆ.
6 மணிக்கு வருவோம். திரும்ப ஒரு நாஸ்டாவுக்கு போவோம், ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு.
சரி.
திரும்ப வந்தோம்னா 11 மணி.
11 மணிக்கு.
திரும்ப போனோம்னா சரி, திரும்ப 4 மணிக்கு.
ஆ.
4 மணி விட்டு 6 மணி.
இப்போ இங்கே வந்து நீங்கள் ஒரு 30 வருஷமாக இப்போ வேலை பார்க்குறீங்க. ஏன் நம்ம ஊரில் வந்து விவசாயம் வந்து இன்னும் சரியாக ஒரு லாபமாக இல்லை அப்படிங்கிறதுக்கு உங்களோட கருத்தை என்ன நினைக்கிறீங்க ஒரு விவசாயிவா?
என்னுடைய கருத்து எப்படின்னா, விவசாயம்னா இங்கே வந்து முதலீடு போடுறதுக்கு முதலீடு கிடைக்கிது.
ஓகே.
நம்ம ஊரில் நம்ம நஷ்டம்தான் வருது.
நஷ்டம் தான் வருது விவசாயம் பண்ணாலும்.
விவசாயம் பண்ணோம்னா இப்போ ஒரு ஏக்கர் நம்ம ஊரில் வந்து நஞ்சை ஓட்டுறோம்னா 30-35,000 ஆகுது.
ஆ.
அதே அறுவடை பண்ணி நீ எடுத்து அதை கொண்டு கமிட்டியில் போட்டோம்னா கம்மி விலைக்கு எடுக்கிறாங்க.
ஆ, அதால் ஒரு லாபம் இல்லை.
லாபம் இல்லை.
ஆ, இப்போ இங்கேன்னா உங்களுக்கு இங்கே உள்ள அரசே நல்ல விலை வச்சு வாங்குறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை. நல்ல விலைக்கு வாங்குது, லாபம் கிடைக்குது.
ஆ. லாபம் கிடைக்கிது.
ஆமாம்.
இது எல்லாமே.